கரெக்டா?
போரே.
மாதவ ஹரி கோவிந்தா, மாதவ ஹரி கோவிந்தா, என் மன்னரும் மலரும் போலே.
ஐயா மாதவா கோவிந்தா, என் மன்னரும் பலரும் போரே.
மாதவ ஹரி கோவிந்தா, மாதவ ஹரி கோவிந்தா, என் மன்னரும் மலரும் போலே.
ஐயா சேதியை அறிந்திடாமல், நான் சேதியை அறிந்திடாமல் என்று சிந்தை நொந்திருக்கும் போது
அறிந்திடாமல் சிந்தை நொந்திருக்கும் போது
ஐயா பாதகே, ஐயா பாதகே துரியன் வந்து எங்கள் பசுகளை கொண்டு போக.
பாதக துரியன் வந்து, பாதக துரியன் வந்து பசுக்களை கொண்டு போக.
ஐயா வாது செய்தவரை வெல்ல, ஐயா வாது செய்தவரை வெல்ல ஒரு வகையொன்று மறியலேறே. நான் என்ன செய்குவேன்?
தெய்வமே
ஐயோ நாராயணா,
நான் என்ன செய்குவேன்? ஹரி பதகே
கோவிந்தா ஹரிஹரி நாராயணா பரவாசுதேவா மூலாதாரா பரபிரம்மா திரிகோணா கோரா இகோரா ஓங்காரா ஸ்ரீரங்கா வீரசூர பஜபல பராக்கிரமா ஏ கெம்பீரா நாராயணா, இதுகால் பரியந்தம் எப்பேற்பட்ட விராட தேசத்திலே இப்படிப்பட்ட சதி மோசங்கள் இல்லாத நேரமில்லையே.
இல்லையே.
நான் எங்க
தெய்வமே.
ஐயோ நாராயணா, ஏ கோவிந்தா, ஏ நாராயணா கோவிந்தா பரமாசுதேவா.
கோவிந்தா. ஆஹா.
நேற்றைய தினத்திலே தென்கோடி காடகத்தில் உள்ள பசுமந்தைகளை எல்லாம் திடன் திரிகர்த்தன் சுதர்மாதி பேர்கள் எல்லாம் வந்து ஓட்டி சென்று விட்டார் என்று
ஆமா
சென்று விட்டார்
என்
ஆமா.
என்று
மன்னராகிய விராட மன்னனும் மகனாகிய சுவேதனனும் அதோ கங்குபட்டர் பலாயன் என்று சொல்லும்படியான பல விதமான சேனைகளை எல்லாம் சென்றவர்கள் ஒருவர் கூட வீடு திரும்பவில்லையே.
ஆஹா. ஆமாமா.
இந்த நேரத்திலே சண்டாளனாகிய துரியோதனனானவன் வந்து வடகோடி கானகத்தில் உள்ள பசுமந்தைகளை எல்லாம் ஓட்டி சென்று விட்டார் என்று எல்லோரும் ஓடி வந்து சொல்லுகின்றார்களே.
ஆஹா. ஆமா
ஐயா இன்று துரியனும் கன்று பசுகளை, ஐயா இன்று துரியனும் கன்று பசுகளை,
அந்த துரியோதனை கண்டு பத்துக்களை, அந்த துரியோதனை கண்டு பத்துக்களை
இன்று துரியனும் கன்று பசுகளை கொண்டு போகவும் ஒட்டி
ஆ,
நாராயணா கோவிந்தா பரமாசுதேவா மூலாதாரா, இப்படிப்பட்ட அவகேடுகள் எல்லாம் இந்த விராட தேசத்திற்கு வந்ததே கிடையாதே.
ஆமா. கிடையாது.
ஏழு பேர்பட்ட விதியோ என்னவோ ஒன்றும் புரியவில்லையே.
புரியல.
நாராயணா கோவிந்தா பரமாசுதேவா, சென்ற மன்னர்கள் ஒருவர் கூட வீடு திரும்புவதற்குள்ளாக வடகோடி கானகத்தில் உள்ள பசுமந்துகள் எல்லாம் ஓட்டி சென்று விட்டார்களே.
ஆஹா. ஆமா ஆமாமா.
அவரை தடுத்திடாமலே இந்த இடத்தில் பசுக்காரை
அங்க தடுத்திடாம
ஐயோ நாராயணா, எப்படி
இனத்தில் பத்துக்களை
அது தாண்டினால் வருமோ, இல்லை அது மீண்டு போகுமோ?
அதே மீண்டு போகுமோ?
ஐயோ நாராயணா, ஏ கோவிந்தா, ஏ நாராயணா, ஒருவர் கூட அண்ணா கயிறு கட்டிய ஆண்கள் கூட இந்த விராட தேசத்திலே கிடையாது.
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 நேற்றைய தினத்திலே திடந்திரிகத்தன் சுதர்மாரி பேர்கள் எல்லாம் தென்கோடி கானகத்தில் உள்ள ஆவு மந்தைகளையும் பசுமந்தைகளையும் எல்லாம் ஓட்டி சென்று விட்டார் என்று அண்ணா கயிறு கட்டி ஆண்கள் எல்லோரும் நாட்டை விட்டு அவரை துரத்தி சென்ற மன்னர்கள் ஒருவர் கூட வீடு திரும்பவில்லையே.
ஆமா. திரும்பலையே.
இந்த நேரத்திலே சண்டாளனாகிய கொடிய விஷம் கொண்ட துரியோதனானவன் ஏராளமான சேனை பலம் உள்ளவனாச்சுவே.
ஆமா
அப்பேற்பட்ட சேனை பலமுள்ள துரியோதனன் வந்து வடகோடி கானகத்தில் உள்ள பசுமந்தைகளை எல்லாம் ஓட்டி செல்லுகின்றானே.
ஆமா.
பெண்களாக சென்றவனை எப்படி தடுக்கப் போகிறோம் தெரியலையே. ஐயா தரையில் அச்சமும் மறையில் ஆச்சுதே, ஐயா தரையில் அச்சமும் மறையில் ஆச்சுதே, ஐயா தரையில் அச்சமும் மறையில் ஆச்சுதே, துரியன் சேனைகள் நிறையல் ஆச்சுதே.
தலையிலட்சமும் மலையலாச்சுதே, தலையிலட்சமும் மலையலாச்சுதே.
ஐயோ நாராயணா, நாங்கள் எப்படி இந்த பசுமந்தைகளை எல்லாம் ஓட்ட போகின்றோம்?
போகிறோம்.
ஒவ்வொரு மாடு ஒரு ஒரு குடம் பால் கறக்கக்கூடிய மாடாச்சே.
ஆமாமா.
இந்த பசு மாடுகளை எப்படி திரும்ப போகிறோம்? சென்ற மன்னர்கள் ஒருவர் கூட வீடு திரும்பவில்லையே.
ஆமாமா.
ஐயோ தம்பி, தம்பி பெருந்தூடாயா,
தம்பி
உன்னை நான் நம்பி இருந்தேன்டா.
தம்பி பெருந்துணையா உன்னை நம்பி இருந்தேன்.
ஐயோ தம்பி,
கீச்சகா
கீச்சகன் முதல் உபகீச்சன் வரை 44 தம்பிமார்களை உயிரோடு இருந்திருந்தார்.
இருந்திருந்தா
யாரோ ஆகாய கந்தர்வர்கள் அவர்களை கொன்று விட்டார்களே.
ஆஹா,
என் தம்பி ஆகிய கீச்சகன் மட்டும் இருந்திருந்தால் இந்த அவகேடு நேருமா?
நம்ம நாட்டுக்கு வேணா வருவானா?
என் தம்பி பேருந்தூராயா,
தம்பி
உன்னை நான் நம்பி இருந்தேன்டா.
தம்பி பெருந்துணையா உன்னை நம்பி இருந்தேன்.
தம்பி கீச்சகா, நீ மறைந்து விட்டாயடா.
கீச்சகா.
ஒருவன் என்று 104 பேர்களையும் கொன்று விட்டார்களே.
ஆமா.
என் தம்பி 104 பேரும் இருந்திருந்தா இந்த நாட்டுக்குள்ளே அந்த துரியோதனன் நுழைந்திருப்பானா?
ஆஹா.
அந்த தினம் திரிகர்த்தர்கள் எல்லாம் நுழைந்திருப்பார்களா?
ஆமாமா.
இன்று தாழ்வு இல்லாமல்
தெய்வமே
தம்பி இன்று வாழ்வை அடைத்தேண்டா.
உங்க தாயில்லாமலே
தம்பி,
வாழ.
தம்பி, இப்பேற்பட்ட விராட தேசத்தை அக்காவிற்காக சீதனமாக கொடுத்து ஆரோ ஆகாய கந்தர்வர்களால் 104 தம்பிமார்களும் மாண்டு விட்டார்களே.
பாவம். ஆமாமா.
என் தம்பியாகிய கீர்ச்சகன் முதல் உபகீர்ச்சகன் வரை இருந்திருந்தால் இந்த நாட்டிலே பேர்பட்ட அவகேடு நேருமா என் தம்பி?
நம்ம நாட்டுக்கு எவனும் வந்திருக்க மாட்டானுமா.
இன்னைக்கு கொத்தமல்லி பூ பூக்கும். என் கூட பிறந்த தம்பி இன்னைக்கு பிறந்த சீமனுக்கு கொத்து கொத்தா அன்னைக்கு காய் காய்க்கும். இந்த கொலகார பாவி கூட இந்த அக்கறை கூடி பிறந்திருந்தா இன்னைக்கு எனக்கு குங்கும கிண்ண வரும். என் தம்பி இன்னைக்கு கோயில் மாலை எனக்கு தீர்த்த வரும். இந்த கொலகார பாவி கூட என் சண்டாளம் இந்த அக்கனை கூடி பிறக்கலன்னு நீங்க போன நாளா எனக்கு குங்கும கிண்ணம் இல்லை. என் தம்பி இன்னைக்கு கோவில் மாலை எனக்கு தீர்த்தம் இல்லை. என் தம்பி இன்னைக்கு நான் எல்லா ரசி கோலம் போட்டு என் கூட பிறந்த தம்பி ஐயாமரே அவன் அரங்காட்டம். இன்னைக்கு அந்த யமனும் பெருமாளும் இந்த ஈடு அழிஞ்ச பொண்ணாருக்கு என் கூட பிறந்த தம்பி எனக்கு 8,000 அன்னைக்கு கொஞ்சம் முன்னா. இன்னைக்கு நான் கொள்ள அரசி கோலம் போட்டு என் கூட பிறந்த தம்பி இன்னைக்கு நான் அந்த கோவில அவன் அரங்காட்டம். இன்னைக்கு அந்த கோவிலும் பெருமாளும் இந்த ஈடு அழிஞ்ச பொண்ணாளுக்கு என் தம்பி இன்னைக்கு எனக்கு கொடுத்த வாரம் அன்னைக்கு கொஞ்சம் முன்னா. இன்னைக்கு நெறிஞ்ச முள்ளு சல்லடையாம் என் கூட பிறந்த தம்பி நீங்க 104 பேர் இன்னைக்கு போனனால என் நெஞ்சுக்குள்ளே இன்னைக்கு சஞ்சலம்மா. இன்னைக்கு என் நெஞ்ச விட்டு நான் அழுதா என் கூட பிறந்த தம்பி இன்னைக்கு யாரு பொழுதாகும். நீங்க 104 பேரும் போனனால என் வீட்டுல நித்தவரே இன்னைக்கு சண்டையாகும்.
என் தம்பிக்கு மாங்கா புசல்லடையா என் கூட பிறந்த தம்பி என்னோட மனசுக்குள்ளே எனக்கு சஞ்சலமா. இன்னைக்கு என் மனசை விட்டு நான் அழுதா இன்னைக்கு மாறு பொழுதாகும். என் தம்பி விளாடி போனனால எனக்கு வீட்டுல மாசம் வரும், இன்னைக்கு சண்டையாகும். இன்னைக்கு ஏலக்கா விலையும் நாடு என் கூட பிறந்த தம்பி நீங்க பிறந்த சீமனைக்கு அழைச்சி வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. இன்னைக்கு ஏலக்கா ஒதிந்திருச்சு. நீங்க 104 பேரும் போனனால நான் அழைச்சி வந்து அன்னைக்கு எங்கு ரெண்டாம். இன்னைக்கு ஜாதிக்கா வேலையும் நாடு என் கூட பிறந்த தம்பி இன்னைக்கு நாங்க சலிச்சு வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. என் கூட பிறந்த தம்பி இன்னைக்கு சாதிக்கா உளுந்துருச்சு. நீங்க போன நாளா நான் சலிச்சு வந்து இன்னைக்கு எங்கு ரெண்டாம். இன்னைக்கு பச்சை களிப்பாக்கு என் கூட பிறந்த பார்த்த முள்ள என் பிறப்பு இன்னைக்கு நீங்க 10 நாள் காண முன்னா நீங்க 104 பேர் வருவீங்கன்னு நான் பாதை வழி பார்ப்பேன். என் கூட பிறந்த தம்பி நான் பஞ்சாங்கம் அன்னைக்கு மேல் பார்ப்பேன். இன்னைக்கு ஈரே களிப்பாக்கு என் கூட பிறந்த தம்பி இன்னைக்கு இன்பம் உள்ள என் பிறப்பு இன்னைக்கு இங்கிலீஷா காணும்னா நீங்க வருவீங்கன்னு நான் இருந்து வழி பார்ப்பேன். என் தம்பி இன்னைக்கு இங்கிலீஷா அன்னைக்கு மேல் பார்ப்போம்.
எனக்கு எப்பா தம்பி கீச்சகா, நீங்க இல்லாத போனதால இந்த நாட்டு சீரழிஞ்சு இன்னைக்கு அழைச்சி ஆயகுரண்டாம். நான் எங்கடா உன்னை தேடுவேன் என் தம்பி? ஏ கீச்சகா தம்பி,
ஏண்டா எம்மா பாசமா தம்பி தம்பின்னு அழுவுது தெண்டக்காரா, அப்படியே நடிக்கிறாமா. மறுவப்பாரி சொல்லலான்னு பாக்குறான்.
என்னப்பா இன்னைக்கு அளவுக்கு போனா எது மார்க் கொடுக்க ஒருத்த வேணும், கல்யாணத்துக்கு போனா கண்ணுக்கு ஒருத்தவங்களா ஒருத்த வேணும். ஏதோ என்னுடைய குலத்திலே குறையில அவனுக்கு கஷ்டமா இருக்கா அப்படி இருக்குது. சிரிக்கிறியா அழுகிறடா? ஏண்டாப்பா தம்பி, என் கூட பிறந்த தம்பி, என் தம்பி கூட பிறந்த தம்பி,
கத்திரிக்காய் பிஞ்சு நிறம்,
இன்னைக்கு கத்திரிக்காய் பிஞ்சினாரம்.
உன் காம்பு ரெண்டும் தங்க நிறம், ஒப்பாரி வைக்கும் போதே பார்த்துட்டான்.
தலை.
உன் காமத்தை அழைக்காம உன் தம்பி கைலாசம் கைலாசம் கைலாசம்.
போராளே போராளே போராளே
பாவி
ஏன் சாமி
ஏண்டா தம்பி,
மரக்கால பட்ட வெட்டி
எனக்கு மார்க்கு ஆலம்பட்ட வெட்டி
கூட பிறந்தங்கக்கா,
என் கூட பிறந்த தம்பி
உன் மாருக்குத்தான் ஆசிப்பு கட்டியே,
கடவுள் பண்ண ஒழிக்கும்
உன் மரத்தை அடக்காம
மாறு நிமிரலையே.
விளையாட பூடுபதி
என்ன வரும் சாயலையே, என்ன வரும்?
மண்டவன.
சாகலையே சாகலையே சாகலையே.
என்ன அறிவு கட்டவன, ஒருத்தன் இழவுக்கு போனா எது மாதிரி கொடுக்க ஒருத்தன் வந்தா நாங்கம்மா கஷ்டத்துக்கு எது மாதிரி கொடுத்து அழுதாதான் அவங்களுக்கு ஆத்திரம் தீரும்.
ஆமா,
அது போல கல்யாணத்துக்கு போனா கண்ணுக்கு உரசவங்களா வந்து வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாதான் கஷ்டம் தீரும். இந்த மாதிரி உன் புழுதியில பூரிப்பை கலக்கும், பூரிப்புல புழுதியை கலக்கும்.
ஒரு கூத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒப்பாரி கத்துக்கிட்டு எவ்வளவு அழகா பொம்பளை மாதிரி வைக்கிற. இந்த இப்ப இருக்கிற புச்சா கழிச்சு இவ்வளவு ஒண்ணும் இல்ல, நெட்ல எடுத்துட்டு பாக்குறாங்க. அது தெளிச்சு என்ன ஓடுது, எப்ப எவன் கூட ஓடலாம் என்ன பண்ணலாம்னு தான் பாக்குறாங்களா.
உன் பாப்பா ஒப்பாரி வைப்பாளா?
என் பாப்பா மயர வைப்பா, எங்க அப்பன் சேர்த்து அழுதுட்டு இருக்கிறாங்க, நான் கால் மூட்டில அழுதுட்டு இருக்கிறேன், இவ போய் டீ குடிச்சுட்டு அங்க இருக்கிற சோறு போட்டுட்டு இருக்கிறா.
ஆ ஆ ஆ தலைவிதி.
என் தம்பி ஆகிய கீர்ச்சகன் மாண்டு விட்டதால் இப்பேற்பட்ட அவைகேடு நடந்தது.
ஆமா,
என் தம்பி பேருந்தூராயா,
ஏ தம்பி
அடிய உன்னை நம்பி இருந்தேன்டா.
நம்பி இருந்தேன்.
எனக்கு தாய் இல்லாமல் இந்த வாழ்வை அடைந்தேன்டா.
இந்த
உன்னால் வந்ததடா தம்பிமார்களா.
தம்பி மகளா.
106 பேரும் போனதால் பேர்பட்ட சண்டாளர்கள் எல்லாம் உள்ளே நுழைந்து வடகோடி கானகத்தில் உள்ள பசுவந்துகளை எல்லாம் ஓட்டி செல்லுகிறார்களே.
ஆமா.
ஐயா தவறு செய்யவும் அவரை காணாரே. ஐயா தவறு செய்யவும் அவரை காணாரே. ஐயா தவறு செய்யவும் அவரை காணாரே. எவரை விட்டவே ஏது நான். அப்பா, சென்ற மன்னர்கள் ஒருவர் கூட வீடு திரும்பவில்லை.
ஆஹா. ஒருவர் கூட திரும்பல.
எப்படி ஆகினும் அதோ துரியோதனன் சேனையில் ஏராளமான பேர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆமாமா. ஆஹா.
அதிலே நல்லவரும் இருப்பார், கெட்டவரும் இருப்பார்.
கண்டிப்பா. ஆமா.
நல்லவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே நுழையக்கூடாது
ஆஹா. ஆம்பளை இல்லாத ஒரு நாட்டுல ஒண்ணு நுழையக்கூடாதுன்னு நினைப்பான்.
அப்படி நினைப்பார்கள்.
ஆமா.
இல்லை என்றால் இந்த சேனைகள் எல்லோரும் இந்த நாட்டிற்குள்ளே நுழைந்து விட்டால்
ஆஹா. ஆம்பளை இல்லாத வீடு நம்ம உள்ள பூந்துக்கலாம், வாடா பொம்பளைக்கு எடுத்து போலாம் நினைப்பான்.
அப்படி என்று நினைப்பார்கள்.
கண்டிப்பா.
அதனால் அடியே அடியே தாதிமார்களா,
ஆஹா. நேரம்
அம்மா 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 அம்மா
தாதிமார்களா, அடியே அடி தாதிமாரே, அவர்கள் கிட்டவே நெருங்கி கேட்க
தாதிமாரே தாதிமாரே கிட்டவே நெருங்கி கேட்க.
அடியாளனோ
எப்படி
அடியாளனோ இல்லை என்று அம்மா அறிந்துங்கு வருகும் முன்னே.
ஆலனா இல்லை என்று, ஆலனா இல்லை என்று அறிந்திங்க வருகும் முன்னே.
தாதிமார்களா,
அம்மா
நாட்டிலிருந்து ஏராளமான பேர்கள் நாட்டை எல்லாம் ஓட்டிச் செல்லுகிறார்கள்.
செல்கின்றார்கள்.
அதனால நாட்டில இருந்து ஊருக்குள்ள நுழைந்து விட்டால் இந்த நாடு கொள்ளை போய்விடும்.
போய்விடும்.
அதனால் நாம் ஒரு யோசனை செய்து நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, இந்த ஆடையை எல்லாம் கலைக்கிறீர்கள்.
என்ன யோசனை அம்மா? வருமா?
ஏன் அறிவு கட்டவில்லையா, மானம் கட்டவில்லையா? இருக்குது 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 இருக்குது
அவளா எந்த நேரத்துல
நீ அவுத்து முடிங்க, என்னை அவனா ஜோடிச்சிட்டு போடுவான்.
ஆடு அவுத்து போறீங்களா இல்ல அவுத்து போட்டு
ஒரு மூடி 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 அப்படி இப்ப ஏண்டி ஆகுறீங்க?
இரு.
எல்லோரும் உள்ளே சென்று அதோ நாம் எல்லோரும் ஆடவர்களாக உருவத்தை மாற்ற வேண்டும்.
மாற்ற வேண்டும்.
அடிய காலைய ரூபம் கொண்டு அவர் கண்ணியர் எல்லாம் கண்டு
காலையே ரூபம் கொண்டு யானையார் ரூபம் கொண்டு கண்ணியார் எல்லாம் கையிலே.
வாளேந்தி அலங்கன் மீது வரிசையாய் நின்றிடுவோம்.
எப்படிமா?
வீட்டுக்குள்ளே சென்று அவர்களும் இந்த ஆடைகளை எல்லாம் களைத்து அதுவும் ஆண்களை போல் உருவத்தை கொண்டு கத்தி கேடயம் வில் அம்பு என்று சொல்லும்படியான பலவிதமான ஆயுதங்களை எல்லாம் தாங்கி அதுவும் அலங்கத்தின் மீதும் உப்பரிக்கையின் மீதும் நிற்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆண்களை மேல் எதற்கு வேடம் கொள்ள வேண்டும்?
அதாவது துரியோதனன் சேனைகள் எல்லாம் நாட்டுக்குள்ளே வந்து விட்டார்கள் என்றால், அதோ வந்து விட்டார்கள் என்றால் கொள்ளை போய்விடும், ஏராளமான பெண்களை கெடுத்து விடுவார்கள்.
வந்து விட்டார்கள். கெடுத்துவார்கள்.
அதனால் நாம் ஆண்களை போல் உருவத்தை மாற்றி அதோ உப்பரிக்கையின் மீது அலங்கன் மீது நின்று கொண்டிருந்தால் அதில் நல்லவர்கள் இருப்பார்கள்.
மாத்தி இருப்பார்கள்.
ஆகா, பெண்கள் தான் இருக்கிறார் என்று அவர்களுக்கு ஞானம் தெரிந்தவர்கள் இருக்கிறார்.
தெரிந்தவர்கள் திரும்பி போயிடுவாங்க.
அதை பார்த்து அப்படியே போயிடுவாங்க. எவனாவது இந்த கட்டிக்கார மாதிரி திருட்டு பசங்களா இருந்தா உள்ள நுழைஞ்சி கிடைச்சது லாபம்னு சொல்லி கெடுத்துட்டு கூட போடுவான்.
போயிடுவாங்க.
அதனால உருவத்தை மாற்றி நாம் ஆண்களாக உருவத்தை கொண்டு வேடத்தை பூண்டு அலங்கன் மீது உப்பரிக்கையின் மீது இருக்க வேண்டும்.
கெட்டிக்காரன் பொம்பளை பொறிக்கியா பொண்டாட்டி கட்டிக்கிட்டு மாமியால மட்டும் தான் நான் வச்சுக்கிட்டேன்.
ஆமா, பின்ன
உன்னை யாரை பார்த்து பொம்பளை பொறிக்கிற?
அதுக்கு மேல என்னவா? உன்னை நம்பி யாரா பொண்ணு கொடுப்பா?
இங்க பாரு.
நான் என்ன இப்படி பிடிச்சனா உன்னை சீலை பிடிச்சி ஈத்தம்மா
இல்லை இப்படி பிடிச்சனா இல்லை எல்லாம் இப்படி வந்து கட்டி போட்டா
செய்யவே மாட்டேன்.
இப்பதான் அந்த கோயில்ராஜ் கட்டிக்கார பழப்பு வந்திருக்கா அப்படி இவனுக்கு.
ஐயோ அவன மாதிரிலாம் பேச பச்சை பச்சை பேசுவான் கர்மா.
ஆமா.
அகோதப்படி என்றால் இந்த விதமாக விளாட தேசத்திலே அதுவும் ஆண்கள் எல்லாம் உருவத்தை பெண்கள் எல்லாம் ஆண்கள் உருவத்தை கொண்டு உப்பரிக்கையின் மீதும் அலங்கன் மீது நிற்க இந்த நேரத்திலே கல்விகளை கற்றுக் கொண்டிருந்த அதோ பாடசாலைக்கு சென்ற ருத்ரகுமாரன் தற்பார்.
உருவத்தை மாற்றிக்கொண்டு சென்ற.
உட்காந்து.